Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 8.5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது எங்கே இருக்குதுன்னா செஞ்சேரி மலையிலேருந்து பெதம்பட்டி போகிற வழியில் 8.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்கிற ஏரியாவில் தான் இருக்குதுங்க. சுற்றி வீடுகள்லாம் இருக்குதுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. 2 EB free சர்வீஸுங்க. 2 கிணறு, போரு, PAP வாய்க்கால் பாசனம் எல்லா வசதியும் இருக்குதுங்க. பெரிய செக் டேம் ஒட்டி இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ்லேயும் இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் இந்த 8.5 ஏக்கருக்கு வந்து ஒரு 800 அடி ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. இந்த பூமியை சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாங்க. செழிப்பான ஏரியாவில் தான் இந்த 8.5 ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பெரிய செக் டேம் ஒட்டியே வந்துடுதுங்க. உங்களுக்கு PAP வாய்க்கால் பாசனம் இந்த ஏரியாவில் தண்ணி வரும்போது செக் டேம் நிறுத்திடுவாங்க. மழை காலத்துலேயே தண்ணி நிற்கிங்க. அந்த செக் டேம் ஒட்டி அந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. ஃபுல்லாமே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்கிறாங்க பாருங்க. தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. 8.5 ஏக்கரம் ஃபுல்லாமே சுற்றி ஃபென்சிங் போட்டாங்க. ஒரு போரு கம்ப்ரஸருங்க, ஒரு போர் சப்பு மாட்டிக்கிறாங்க. 2 கிணறுங்க. இதே பெரிய செக் டேம், செக் டேம் ஒட்டியே வந்துடுதுங்க லேண்டு. பாருங்க, பெரிய செக் டேமுங்க. செக் டேம் ஒட்டியே வந்துடுது. தண்ணி பிரச்சனையும் இல்லைங்க. இந்த தோப்போட ரேட்டு ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் செஞ்சேரி மலை வந்து வரல, இல்லைன்னா பொள்ளாச்சி வந்து தாராபுரம் ரோட்டில் வேணாலும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.